பண்ணு. அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. அம்மா டிஷ்ஷும் பண்ணு. டிஷ்ஷும். தண்ணியே இல்லையே அதில். பபுள்ஸ் வரத்தானே அது. ஆ, எங்கே அந்த பபுள்ஸ் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டியா நீ? எங்கே போகிற? இங்கே பாரு, இப்படி வா, நீ வா, இப்படி வா. நம்ம ஒன்று பேசுனா நீ கூட கூட பேசு. நீ இங்கே வா, நீ வா. என்னம்மா உனக்கு எல்லாமே எடுத்தால் விநாயகர் தான் கரெக்டாக அமையுது. விநாயகர் தான். இது அம்மா எடுத்துக்கிறேன் நான். அம்மா எடுத்துக்கிட்டா? ஆ ஆ, thank you, thank you. இந்தா, சரி சரி சரி, இந்தா நீ வச்சு விளாட. சாரி. என்னம்மா கொஞ்ச நாளாக இப்படியே காது வச்சுட்டு இருக்கிற நீ? ஆ, பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணேன் நான். வாங்க வாங்க வாங்க. வயசு வயசு Aishwarya, ஏய் எவ்வளோ திமிரா போய் உட்காந்துக்கிறா பாருங்க. ஆ பாருங்க, போய் கம்முன்னு உட்காருவா. நாத்து விழுந்திருப்பா. சரி பாய் சொல்லுங்க, வாங்க வா. ஐசே பாய் சொல், பாய். இங்கே வந்து சொல்லுவா, இங்கே வா. இந்த சொல்லுவா. வரா வரா வரா. இங்கே வா, இங்கே வா, வா. கிட்ட வந்து சொல்லுவா, கிட்ட வா சொல்லுவா. <laughs> சரி பாய்.